ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இனி ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் வீடியோஸ் லேட்டாக தான் வரும். ஏன்னா வந்து பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்காக போயிட்டு வந்தேன். இன்றைக்கும் கொஞ்சம் போயிட்டு வர வேண்டியதாக இருந்தது, போயிட்டு வந்தேன். திரும்ப நாளைக்கும் வர சொல்லியிருக்காங்க. நாளைக்கு போக முடியுமான்னு எனக்கு தெரியல. நாளைக்கு தண்ணி வண்டி வேறு வரும் செவ்வாய்க்கிழமை நாள். அது காலைல நேரமாக பதினோரு மணிக்கெல்லாம் போய் ஆகணும். பதினோரு மணிக்குள்ளே இருந்தால் தான் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து எப்படியோ அந்த காகஜ் வாங்கியாச்சு, ஜமா பண்ணணும். நாளைக்கு வர சொல்லிட்டாங்க. அதனால் நாளைக்கு போய் மறுபடியும் அதை அப்லோடு பண்ணிட்டு வரணும். பண்ணிட்டோம்னா அப்புறம் நாலஞ்சு நாளில் வந்து ஆன்லைனில் எடுத்துக்கலாம். அந்த ப்ராசஸ் தான். அதில் வேறு என்ன ஆகும்னு தெரியல. என் வீட்டுக்கார் பேர் வந்து என்னோடய ஆதார் கார்டில் என் அவரோட பேர் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்களோ தெரியல, பார்க்கலாம். ஆயிடுச்சுன்னா ஓகே. அதுதான் பெரிய டென்ஷனாக இருக்குது. என்னோட ஆதார் கார்டில் அவர் பேர் வந்து ராஜன் தான் கொடுத்துருக்கு, கிருஷ்ணன் ராஜன் இல்லை. நாளைக்கு என்ன பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரியல. அங்கே போய் பார்த்தா தெரியும். அப்புறம் இன்றைக்கி வந்து பீட்ரூட் பொரியல், பீட்ரூட் இலைகளோடு சேர்ந்து இருக்கும் அந்த காய் தான் இன்றைக்கி பொரியல் பண்ணியிருந்தேன். வேறு எதுவும் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். கருணக்கிழங்கு வாங்கிட்டு வந்து செய்யவே இல்லை. கீரைங்க வேறு கிடக்குது. இனி மேத்தி வெந்தய கீரை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இனி அதை சுத்தம் கூட பண்ணலை. போயிட்டு போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. நாளைக்குனாவது செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கணும். அப்புறம் என்னோட என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு, அவங்களுக்கு இது வந்து செகண்ட் டெலிவரி. அவங்க சப்தஜங்கில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. பன்னெண்டாம் தேதி அவங்களுக்கு பேபி குழந்த பிறந்துச்சு. சேம் என்ன மாதிரியே அவங்களுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு. அவங்களுக்கு வயிறு வலி ரொம்ப வயிறு வலியாக இருந்துச்சாம். அதனால் அவங்கள பார்க்க போயிருந்தேன். பார்க்க போயிட்டு எனக்கு அந்த குழந்தைங்கள பார்க்க பார்க்க ஆசையாயிடுச்சு நிஜமாலே. அதோட கை, அதோட கால், குட்டி குட்டியா குட்டி குட்டியா அந்த குளிரில் அதுங்க அவங்க படுற நிமிஷம் இருக்குதே. நம்ம குழந்தை பெற்றுக்கும் போது அந்த ஃபீல் வராதுங்க சத்தியமா. அப்போ எனக்கு எரிச்சலாக இருக்கும், கோபமாக வரும். எனக்கு எனக்கு வந்து நான் டெலிவரி அப்போ வந்து எந்த பிள்ளைங்களுக்கும் வந்து அவ்வளோ கோவப்பட்டதே கிடையாது. பசங்களெல்லாம் டெலிவரி பண்ணிவிட்டு எந்திரிச்சு உட்காந்து பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் வயிற்றுக்குனாக்கா சிடு சிடுன்னு ஆயிட்டேன். அந்த மருந்து ஏறி ஏறி குழந்தைங்கள அடிக்கவே மாட்டேன். ஆனால் பச்சை குழந்தைங்கள இருக்கும்போது நான் போட்டு அடித்தேன். அது தூக்கி எடுத்து வீசிடுவேன். அந்த கம்பளி இருக்குல்ல, அந்த கம்பளியோட சேர்த்து தூக்கி எடுத்து வீசிடுவேன் கோவத்தில். நைட்டெல்லாம் தூங்க விட மாட்டான். நைட்டானால் தூங்க விட மாட்டான். டி டிவி இந்த இடத்துல இருக்கும், இந்த இடத்துல கட்டில் போட்டு உட்காந்துக்கிட்டு இப்படி இப்படின்னு ஆட்டிக்கிட்டே இருப்பேன். என் வீட்டுக்காரர் இங்கே இருந்தால் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ரூமில் போய் எல்லாத்தையும் படுக்க வச்சிருவேன். இவ்வளோ வந்து என்ன ராத்திரியெல்லாம் தூங்க விடாமல் சித்திரவதை பண்ணுவான். தொட்டிலேயே போட்டு போட்டு ஆட்டிகிட்டு இருப்பேன். அப்போ ஒவ்வொரு நேரம் கோவத்தில் எடுத்து சாலோட தூக்கி எடுத்து வீசிடுவேன். அப்புறம் அவங்க அப்பா ஓடி வருவார் கோவத்தில் அந்த மாதிரி பண்ணிட்டேன்ட்டு. ஏன்னா அந்த மருந்தோட எஃபெக்ட் அந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ அதனால் இன்னைக்கு போயிட்டு சப்தஜங்களை சப்தஜங்கள் வீடியோஸ் கவர் பண்ணவே முடியல. கச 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 கசன்னு இருக்குது. நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா திட்டிடுவீங்க. நம்ம ஊர் பெரிய ஆஸ்பத்திரியோட மோசங்க. அதனால் நான் வீடியோஸ் வந்து கவர் பண்ணவே இல்லை. போயிட்டு உள்ளே போகிற போக முடியல. அப்படியே ஸ்மெல்லு. ரெண்டு மணிக்கு தான் விடுவாங்களா உள்ள.
அதனால் ரெண்டு மணிக்கு போயிட்டு அவங்கள குழந்தைங்கள குழந்தைய போய் பார்த்துட்டு அப்புறம் அவங்களுக்கும் கொஞ்சம் பழமெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். கிட்டத்தட்ட அவங்களும் பன்னெண்டாம் தேதியிலேருந்து அங்கே ஹாஸ்பிட்டல்லையே தான் இருக்காங்க. சப்தஜங்கில் இனி அவங்களுக்கு வலி வந்து குறையல. இவ்வளோ நாள் குழந்தை நல்லா இருந்திருக்குது. குழந்தைக்கு வந்து இப்போ இந்த வாமிட்டு, பால் குடித்தா உடனே வாமிட்டான், அழுதுகிட்டே இருக்கிறான் குழந்தை. நைட்டெல்லாம் அழுதுட்டு இருந்தேன். நான் போகும்போது சரியாக அழுகலை, பட்டு சில சமயம்னா ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறான், மூச்சு கூட அப்படியே இதாயிருது. அதனால் அந்த குழந்தைக்கு வந்து எக்ஸ்ரே எடுத்துகிட்டு ஸ்கேன் எல்லாம் செக்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்களாம். குழந்தையும் அவங்க அம்மாவும் நல்லபடியாக நல்லாயிட்டா பரவாயில்ல. சேம் என்னோட பிரச்சனையும் அது. இன்ஜெக்ஷன் இது தையல் போட்டாங்கல்ல, தையல் போட்டு தான் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அவங்களுக்கு. கல் அழுகுறாங்க, நீங்கள் எப்படி சிஸ்டர் வலியை தாங்குனீங்க, என்னால் ஒன்றுமே முடியல. என் என் அவங்களுக்குன்னா பரவாயில்ல, அவங்களோட எனக்கு மோசமாக இருந்தது. ஐயோ எவ்வளோ வலி தாங்கியிருப்பீங்க நீங்கள், எப்படி தான் தாங்குனீங்களோ தெரியல, நான் என்ன ரொம்ப கஷ்டப்படுறேன், அந்த அளவுக்கு எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. வயிறெல்லாம் வலிக்குது சிஸ்டர். எனக்கு வயிறெல்லாம் வலிக்கல, ஃபஸ்ட் அந்த டாக்டருக்கு வந்து அந்த க்ளீன் பண்ணுவாங்க பார்த்தியா, ஸ்கின்னு மேலே ஸ்கின்னு தான், உள்ளே எல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் ஆகல. மேலே அந்த ஸ்கின்னு அந்த டீட்டாவையே நம்ம போடுவாங்க பாருங்க, ஐயோ கத்து கத்துன்னு கத்துவேன். அந்த சானிடைசர் வச்சு க்ளீன் பண்ணால் மட்டும்தான் ஓரளவுக்கு அந்த பல்லை இடி கடிச்சிக்கிட்டு டாக்டரோட கையை இறுக்கி பிடிச்சிக்குவேன். அதை வச்சு க்ளீன் பண்ண சொல்லி கத்துவேன். அதை வச்சு க்ளீன் பண்ணால் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும் எரிச்சல். அந்த டீட்டாபின்னு ஒன்று இருக்குது பாரு, அந்த ப்ரௌன் கலர் மாதிரி இருக்குமே, அதை வச்சு தொடச்சிட்டாங்கன்னா ஐயோ கத்து கத்துன்னு கத்துவேன். அந்த வண்டி தள்ளிட்டு வருதுனால எனக்கு பீதியாயிரும். ஏன்னா வச்சு இப்படி பொச்சக்கு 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 பொச்சக்குன்னு அமுக்குவாங்களே, சதமலை இப்படி வச்சு வச்சு அமுக்குவாங்களே, அதை பார்த்தாலே அப்பா நமக்கு என்னமோ மாதிரி இருக்கும். சாப்பிட்ற டைம்ல நான் சொல்லிட்டேன்னா என்னை திட்டி விடாதீங்க சரியா? சரி பா வீடியோஸ் இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்கெல்லாம் பார்க்கலாம். சின்ன வீடியோஸ் தான் இருக்கும், ஜாஸ்தி இருக்காது. ஏன்னா இன்றைக்கி போயிட்டு ஈவினிங் ஆயிடுச்சு, மூன்றரை நாலு மணி ஆகி போச்சு. வந்தேன், வந்து பேசாமல் படுத்துக்கிட்டேன். என்னால் ஒன்றும் முடியல. அது ஒரு மாதிரியே வெளியே போயிட்டு வந்தாலே அது கிரு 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 கிருன்னு வருது, ஒரு மாதிரி தலை சுத்தலாக இருக்குது. பேசாமல் வந்து படுத்துக்கிட்டேன். ஆ ஜக்கர்க்கே படுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாங்களாம் வீட்டு வேலைங்களாம் செஞ்சுட்டாங்க. பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்துட்டு வீடெல்லாம் கூட்டி அவள் செஞ்சிடறா. நம்மளுக்கு வந்து செய்கிற வேலையெல்லாம் இல்லை, என்ன வெளியே போயிட்டு வர வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வீட்டில் இருந்துட்டுனா அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம தான் செஞ்சாகணும். அது வரைக்கும் செய்வாளுங்க. ஓகே, நாளைக்கு முடிஞ்சால் போவேன், இல்லைனாக்கா இல்லை. ஏன்னா பதினோரு மணிக்குள்ளே எல்லாம் பண்ணி ஆகணுமே. இங்கே தண்ணி வண்டி என்னத்துக்கு வருதுன்னு தெரியல, அதை பார்த்துட்டு தான் போவேன். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
தினமும் கொஞ்சம் வெயில் அடிக்க, இன்னைக்கு சுத்தமாக வெயிலே இல்லை. காலையில் வெளியே வரவே முடியல. நானும் வீட்டில் இருந்தே பத்து மணிக்கு தான் கிளம்புனேன். என்னால் வந்து காலையிலேருந்து நடுங்கிட்டு க வெளியவே வர முடியல. பெரியப்பா ரெண்டாவது பாப்பா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனான். அவளை மட்டும் வச்சு அனுப்பிட்டு அப்புறம் நான் இதுக்கு வந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்த்துட்டு நானும் கிளம்பிட்டேன். அப்புறம் வந்து சமைக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தேன். பசங்களுக்கு வந்து கிச்சடி இந்த நைட்டு பண்ணியிருந்தேன். ஸோ அந்த கிச்சடி வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. குழம்பு இப்போ எதாவது ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ சரிஷ்மா தான் வந்து திருப்தியாகவே இல்லை. அவள் ஏதாவது செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. செஞ்சுட்டு குழம்புக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பூண்டு வெங்காயமெல்லாம் போட்டு தக்காளி எல்லாம் போட்டு வணக்கி விட்டுட்டு இருந்தேன். அது லேசாக வணங்கினப்ப கருணக்கிழங்கு காரக்குழம்பு தான் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். கருணக்கிழங்கு வாங்கிட்டு வந்து புதன்கிழமை வாங்கிட்டு வந்தேன். இதோட இன்னொரு சின்ன பீஸ் இருந்தது. அது நேற்றுக்கு வந்து கிச்சடி பண்ணும்போது கொஞ்சோண்டு போட்டு அதுவும் கிச்சடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த கீ கருணக்கிழங்கு வந்து குழம்பு வச்சு கொடுத்துடலாம். இந்த குளிருக்கு அதுக்கு கைகாலெல்லாம் ஒரு மாதிரி விரைச்சிக்கிட்டு வீங்கின மாதிரி இருக்குதுங்க. அப்புறம் வந்து எல்லாம் கட் பண்ணிட்டேன். தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு லேசாக தாளிச்சிடலாம். தாளிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைனாக்கா வந்து இதாக இருக்கா டேஸ்ட் அவ்வளோக்கும் அந்த கருணக்கிழங்கும் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அந்த கொஞ்சம் எண்ணெயில் வந்து மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிட்டோம்னா குழம்புல வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இல்லைனாக்கா அந்த உப்பு பிடிக்காதனால அந்த கொஞ்சம் டேஸ்ட் ஒரு மாதிரி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் லேசாக அப்படியே வணக்கிக்கிறேன். அந்த எண்ணெயிலேயே வந்து லேசாக வணங்கிச்சுனாக்கா கொஞ்சம் அந்த லேசாக ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ லேசாக தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. அதை எடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மசாலாவும் அதோட கொஞ்சோண்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து தக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட் எடுத்துகிட்டு வந்து ஊற்றி நல்லா தண்ணி ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடுறேன். பாத்திரம் எவ்வளோ பாத்திரம் இருந்தது எல்லாம் அவளே கழுவி எடுத்துட்டான். நம்மளுக்கு கழுவுற வேலை வைக்கல. சரின்னு சொல்லிட்டு பீட்ரூட் தான் எடுத்திருந்தேன். பீட்ரூட்டு இந்த இலையோட இருந்தது தான் எடுத்துக்கிட்டேன். ஏமாவ பேசுமா பேச மாட்டேங்கிற அப்படின்னா டிவி ஓடிட்டு இருக்குது, இவளுக டிவி பார்த்துட்டு இருக்கிறாளுங்க. நான் எங்கேருந்து பேசி வீடியோ பண்ணுறது? ஸோ அவங்க அப்பா இருந்தபோது இந்த கீரையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. குளிர் காலத்தில் மட்டும்தான் இந்த இலையோட கிடைக்கும், வெயில் காலத்தில் கிடைக்காது. நான் க அரியலான்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தா இந்த லிப்டிக் அந்த க பீட்ரூட் எடுத்தாலே போதும், எடுத்து லிப்டிக் போட்டுக்கிறாளாம். எப்போ பார்த்தாலும் இவகிட்ட இதே வேலை தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் அப்படியே எடுத்து கட் பண்ணலான்னு சொல்லிட்டேன். ஒரே ஒரு ஒரு பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இலைங்க வந்து கொஞ்சம் நிறையா இருக்குதுல்ல, ஒரே டைம் தான் சாப்பிட்டு காலி பண்ணுற மாதிரி பார்த்துக்கோ. நைட் நேரத்தில் கீரை செஞ்சால் ஜீரணமாகுமான்னு கேட்டிருக்கீங்க. இது எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் ஆனதில்லை சிஸ்டர். தேங்காய் இல்லாமல் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு வந்து பிரச்சனையாகாது. நைட் நேரத்தில் தேங்காய் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்ததில்லை. அதனால நாங்கள் கீரை வந்து சாப்பிட்டுக்கிறது. அவர் கூட சொல்லுவார் நைட் நேரத்தில் கீரை வேண்டாண்டி அப்படின்ட்டு. ஆனால் நான் கேட்கறதில்ல. அவரு நைட் நேரத்தில் மட்டும்தான் சாப்பிடுவாரா, காலையில் அதை சாப்பிட்டு போயிடுவார். மத்தியான நேரத்தில் இந்த குளிர் காலத்தில் சாப்பிட மாட்டார். ஸோ அதனால நான் வந்து எப்பயுமே செஞ்சிருவேன். செஞ்சு நீ காலைல எடுத்துகிட்டு போனாலும்ப்பா சரி, இல்லை இப்போ சாப்பிட்டாலும் சரி, அது உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். அதனாலேயே அவர் வந்து எங்களுக்கு செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. அப்புறம் பப்பாளி வந்து கொஞ்சோண்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தது. நான் வெளியே போகிற சக்கரில் இருக்கிறனால இந்த பசங்க வந்து அந்த பப்பாளி எடுத்து சாப்பிடவே இல்லை.
அந்த பப்பாளி எடுத்து சாப்பிடவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கட் பண்ணி எல்லாம் அரிஞ்சு வச்சுருந்தேன், சாப்பிடுங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இவ வந்து எனக்கு அந்த கருணக்கிழங்கு குழம்பு இருந்தால் போதும், எனக்கு பீட்ரூட் பொரியல் வேண்டாம் அப்படின்னு சொன்னா. ஆனால் வந்து வயிற்று வந்து பிரக்யா வந்து எனக்கு பீட்ரூட் பொரியல் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. ரெண்டாவது பாப்பா வந்து டியூஷன்லேருந்து வந்ததுமே அவளுக்கு வந்து சாப்பிட்டா. அவளுக்கு எனக்கு ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு காய் பொரியல் ஆகிட்டே இருந்தது. ஆனால் அவளுக்கு வந்து பசி பொறுக்க முடியல. குழம்போடவே நான் சாப்பிட்டுக்கிறேன், அப்புறமா நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. சரி அவள் சாப்பிட்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அவள் சாப்பிட்டு போய் படிக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்ற இடம்லாம் போட்டுக்கிட்டு நானும் உட்காந்துட்டு இருந்தேன். கரெக்டாக அவங்க அப்பாவும் கால் பண்ணிட்டாரு. கால் பண்ணிட்டு நான் கொஞ்சம் இந்த இந்த வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக அவங்க அப்பாவும் கால் பண்ணிட்டாரு. அப்புறம் சாப்பாடு நானும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஒரு மா மாவு வந்து அரைக்கிறதுக்காக கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்துருக்கலாம், நான் போகவே இல்லை. எல்லாம் சலுப்பாக இருந்துச்சுன்னு விட்டுட்டேன். நாளைக்கு வந்து மறுபடியும் போயிட்டு மாவு அரைச்சது வாங்கிட்டு வரணும். அவளுக்கு வந்து அவங்களுக்காக தான் கட் பண்ணி வச்சேன். நான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்துக்கலான்னு பார்த்தாக்கா அவங்க விடலை. எனக்கு வே நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பப்பாளியெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் காயோட கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் குழம்போட வச்சு சாப்பிட்டேன். டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. பீட்ரூட்னாலே அந்த இலைகளோட சாப்பிட்ற கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொட்டியோட இன்னும் நல்லாயிருக்கும். வரும்போது பேரிச்சம்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாச்சு இந்த பேரிச்சம்பழம். இன்னொன்று இருக்குது, அது கூட விற்றுட்டு இருந்தாங்க. இது வந்து இந்த டப்பா இரநூறுவா. நம்ம ஊரில் எவ்வளோ விலை? இங்கே வந்து இரநூறுவான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாச்சு சாப்பிட்றதே இல்லை பேரிச்சம்பழம். எங்கள் அம்மானா ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். நான் வாங்கவே இல்லை. இங்கே வந்து சுத்தமாக இருக்காது. அதுதான் எனக்கு அந்த பேரிச்சம்பழம் பார்த்தா நம்ம ஊர்லேயே பேக்கெட்டில் வருது, அது கொஞ்சம் ஓரளவுக்கு நம்பி சாப்பிட்லாம். ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்தா எண்ணெய் போட்டு பூ பளபளன்னு பண்ணி வச்ச மாதிரி இருந்துச்சு. அதனாலே பேரிச்சம்பழம் வாங்குறது கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும். சாஃப்ட் இது. இது அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும். என்ன இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கா? வாயில் வச்சு கரைக்குது அல்வா மாதிரி. ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் விலை தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. சின்ன டப்பா இரநூறுவாங்கிறாங்க. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒருக்கானா வாங்கி திங்கலாம். எவ்வளவோ காசு செலவு பண்ணுறோம், சத்து இல்லை. இரநூறுவாய்க்கு பேரிச்சம்பழம்னா வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு அவர் திட்டுறாரு. பழம் பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து குமிக்கிற, உனக்கு ஏதாவது வாங்கிக்கிறியடி அப்படின்ட்டு. நானும் பழம் வந்து பப்பாளி பழம் தான் எப்போயாவது வாங்கி சாப்பிட்றது, மற்றபடி எதுவும் சாப்பிட்றதில்ல. நீ சாப்பிட்டுக்கிறியா? அது என்னது? அது என்ன பழம்?
பப்பாயா.
ஆ, அது பேர் தான் பப்பாளி. பப்பாயா, பப்பாளி, பப்பித்தா எல்லாம் ஒரே மாதிரி தானே வருது. நீ சாப்பிட்டு எந்திரி.
மூணு வாட்டி நாலு வாட்டி வாங்கி சாப்பிட்டா எப்படி? வாங்கி சாப்பிட்றணும் சரி, கரெக்டாக சாப்பிடணும்ல. க கொஞ்சமாக போட்டோன்னு கேட்க மாட்டேங்கிற. இப்போ தடுமாறிட்டு இருக்கிற. காய் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பீட்ரூட்டோட ஒரு கீரை போட்டு பண்ணேன்ல, அது கீரை நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டா. ரெண்டு வாட்டி ஏற்கனவே வாங்கி சாப்பிட்டா. ஏன்னா மூணாவது வாட்டி போடும்போது நான் கொஞ்சமாக போட்டேன், இன்னும் கொஞ்சம் போடு அப்படின்னு. எனக்கு தெரியும்ல பாப்பா எவ்வளோ சாப்பிடுவேன்ட்டு. கேட்க மாட்டேன்டா, இன்னும் கொஞ்சம் போடு அப்படின்னா. இப்போ முழிச்சிட்டு உட்காந்துக்கிறான். ஆ நானே சொன்னேன்ல, கம்மி டால் தூ ஓ டால் கறக்க போலா துணே. சரி எடுத்து சாப்பிட்ரு, கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்ரு. அதில் பப்பாளி வேறு கொடுத்துட்டேன்ல, அது ஜாஸ்தியாக இருக்கு. திணறிட்டு உட்காந்துக்கிறா. பாஸ் மணி பாருங்க, மணி எட்டரை ஆயிடுச்சு. நீ என்னத்தையும் எடிட் பண்ணி இப்போ வர வர திட்டிடாதீங்க என்ன, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. பாப்பா அது அட்மிஷன் பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுனாக்கா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நான் இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஓகே சரி சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.